சமீப காலங்களாக சோசியல் மீடியாவில் எப்போவுமே ட்ரெண்ட் அடிக்கிற ஒரு டா ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jayam ravi, அதாவது ravimohan ஆர்த்தி இவங்களுடைய இந்த பஞ்சாயத்து தான். எப்படின்னா தேரை எடுத்து தெருவில் விட்ட கதையாக இவங்க பஞ்சாயத்து வந்து இவங்களே மாறி மாறி பேசி பேசி அதை பூதகரமாக்கி ஊரே அதை பற்றி பேசி அதில் கல்லா கட்டிடுற அளவுக்கு சோசியல் மீடியாவில் எங்களை மாதிரியான பேச்சாளர்கள் பேசி அதையே ஒரு ரெண்டாவது ட்ரெண்டாக்கி இப்படி தான் போயிடுச்சு. இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப தான் கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நியூஸ் படித்தோம். எல்லாருமே வந்து ravimohan இந்த கம்பெனிக்கு வந்து இந்த கடன் வாங்கி இது கொடுக்காதனால அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் முடக்கிறதுக்கு நீதிமன்றம் அனுமதி அளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னடா இது, ரவிமோகனுக்கு வந்த சோதனை, சொத்துக்கு பூரா முடக்கிறாங்க, பணம் கட்டலை, கடன் வாங்கி கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏற்கனவே ஆர்த்தி ரவி பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை, கெனிஷா பிரச்சனை, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்னடா இது, ஏற்கனவே பராசக்தி படத்தில் வேறு வந்து சிவகார்த்திகேயன் ஹீரோ, இவர் வில்லனு, ravimohan அவ்வளோதானே காலியா அப்படின்னும் போது நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத விதமாக ravimohanstudiosனு ஒரு புதுசாக நாங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழாவை நடத்திவிட்டாப்புல. என்னையா இங்கே பூரா பேர் ஒன்று எப்படி பேசியிருக்காங்க, நீ என்னடா இப்படி ஒன்று பண்ணுற அப்படின்னு யோசிச்சுட்டு ஒன்று பண்ணுறாரு. அதுவும் பயங்கர கிராண்டாக செலிப்ரிட்டி எல்லாம் பயங்கரமாக இருக்காங்க, எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. கார்த்திகை வராரு, சிவகார்த்திகேயன் வராரு, ஊரில் இருக்கிற ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு போகிறாங்க. அதில் கோ பார்ட்னர் யாருன்னா kenishaa francis அப்படின்னு அடுத்த ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. என்னையா நடக்குது இங்கே, மும்பிட்டு பஞ்சாயத்தை வச்சுட்டு இது பண்ணுறாங்க. மேடையிலே வந்து என் ப்ராப்பர்ட்டியை தானே முடக்குனாங்க, என் ப்ராப்பர்ட்டி என்னுடைய ரசிகர்கள் தான், என்னுடைய கண்கள் தான் அப்படிங்கிறாரு. இதில் வந்து ப்ரோ கோடுன்னு எஸ் ஜே சூர்யா மாதிரியான ஆட்களை வச்சுட்டு ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணுறாரு, ஆர்டினரி மேன்னு யோகி பாபு வச்சுட்டு. சிவகார்த்திகேயன் மேடையிலே எனக்கு அட்வான்ஸ் இப்போ கொடுங்க, நான் இன்றைக்கே ஓகே சொல்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒன்று பேசுகிறாங்க. யார் யா அந்த ரவி, நல்லவரா கெட்டவரா, இவருக்கு எங்கேருந்து இது காசு வருது அப்படிங்கிற பல கேள்விகள் எல்லாருக்குமே வரும். எனக்கும் அப்படி தான் அந்த கேள்வி வந்துச்சு. எங்கேயா எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க, உனக்கு மட்டும் எங்கேயா ப்ரொடியூசருக்கு வர கிடைப்பாங்க, காசு வருமா அப்படின்லாம் யோசிச்சு பார்த்தா அப்புறம் தாங்க சில விஷயங்கள் நமக்கே பிடிபட ஆரம்பிச்சு. ஒன்றும் இல்லை, இவங்களுடைய குடும்பம் அடிப்படையில் இப்போ எடிட்டர் மோகன் சார் வந்து எப்போவுமே அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்த காலகட்டத்திலேயும் ஒரு படத்தை வேறு மொழியில் வெற்றிகரமாக ஹிட் ஆகிற படத்தை நம்ம ஊருக்கு மொழி மாற்றம் செஞ்சு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடியவர். அதிலே நிறைய காசு பார்த்தவர். அப்படி தான் அவர் நிறைய படங்கள் மலையாளத்துலேருந்து தெலுங்குலேயும் எடுத்திருக்காரு, தெலுங்குலேருந்து சில படங்களை தமிழையும் மாற்றிருக்காரு. நிறைய படங்கள் தெலுங்குலுக்கு இப்படி தான் மாற்றிருக்காரு, கன்னடத்துலேருந்து சில நிறைய படங்களை மாற்றிருக்காரு. இப்படி அவர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவர் ப்ரொடியூசர் ஆகும்போது இப்போ ரவியை வந்து அறிமுகப்படுத்தும் போது ஜ ஜெயம் அப்படிங்கிற படத்தில் அறிமுகம் ரவி அப்படின்னு ஜெயம் படத்தை வந்து தெலுங்கு படத்தை தான் அதை அப்படியே வந்து தமிழில் வந்து ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அன்னையிலிருந்து தான் அவருடைய பெயர் jayam ravi அப்படிங்கிற ஒரு பெயராக மாறுது. இவங்க குடும்பத்துக்கே வந்து என்னென்னா ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா கற்று தெரிந்த ஒரு விஷயம். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தவர்கிட்ட இருந்து ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு அடிப்படையில் பிஸ்னஸ் வைஸ் என்னங்கிறது தெரியும். அதனால் அவங்க ரொம்ப ஈஸியாக அந்த பிஸ்னஸ் வந்து கற்றுக்க போகிறாங்க. ஏன்னா அண்ணன் டேரக்டர், இவர் நடிகர், அப்பா வந்து ஒரு பெரிய எடிட்டர் கம் ப்ரொடியூசர். ஸோ எல்லாமே ரொம்ப ஈஸியாக அவங்க கற்றுக்க போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இவருக்கு இந்த பக்கம் ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க.
இப்போ டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அண்ணன் இருக்கார், எல்லாமே ரைட்டு. இந்த லீகலாக இன்னமும் சொல்ல போனால் அஃபீஷியலாக இன்னும் அனௌன்ஸ் பண்ணுறதுனால லீகலி ஆர்த்தி ரவி தான் இன்னமும் அவங்களுக்கு wife. So Aarthi Ravi side யோசிச்சு பாருங்கள். அவங்க அம்மா சுஜாதா, அவங்க ஃபேமிலியும் ஒரு பெரிய ஃபேமிலி, சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம். இப்போது வந்து அவர் ரவி மோகனை வச்சுட்டு நிறைய படங்களும் ப்ரொடியூஸ், அடங்கமறு, சைரன் இந்த மாதிரியான படங்களும் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் தான். ஸோ அவங்க சைடும் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. தன்னுடைய மருமகனை வச்சு நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு ப்ரொடக்ஷன்ஸ்லேயும் ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. அந்த ஒரு வேல்யூலையும் அவருக்கு ஈஸியாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுற அளவுக்கு கேப்பபிலிட்டி, நாலேஜ், ஹேண்ட்லிங் பவர் எல்லாமே இருக்குது, ரைட். ஆனால் துட்டு துட்டு ப்ரொடக்ஷன்ஸ்னால் துட்டு வேணுமே, அதுக்கு எங்கே போகிறது? அந்த அளவுக்கு காசு யாருக்கிட்ட இருக்குது, எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? எல்லாருமே சொல்கிற மாதிரி கெனிசா ஃப்ரான்சிஸ் குடும்பத்தை நாசப்பட்டா அது பண்ணிட்டா, ரவிக்கு பண்ணது சரியா தப்பா அப்படின்னு ஆர்குமெண்ட்டுக்குள்ளே நாங்கள் வர விரும்பலை. அது வந்து தனிப்பட்ட விஷயம். தனிப்பட்ட முறையில் பேசினா அது வந்து குடும்பத்தை பற்றி பேசும்போது அது என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு தான். அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க பண்ணல அது அடுத்த விஷயம். இப்போ பிரச்சனை அது கிடையாது. இவருக்கு எப்படி இந்த பணம் வருது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது கெனிசா ஃப்ரான்சிஸ் இவங்க வந்து வந்ததுக்கப்புறம் தான் இடையில ரொம்ப ட்ரங்காடாக இருந்தாருன்னு கேள்விப்பட்டோம். ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தார். அவரே வந்து சொன்னார், என்னோடய சொத்துக்கள்லாம் முடக்கிட்டாங்க, எனக்கு பர்ஸில் பைசா கூட இல்லை, அக்கௌண்ட்டை ஹோல்டு பண்ணி என் ஒய்ஃப் வீட்டிலேருந்து எல்லாமே பண்ணிட்டாங்க, நான் நடு ரோட்டில் நின்னேன் அப்படின்லாம் வந்து ravimohan சொன்னார். ஸோ இதெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த கெனிஷா வராங்க, எல்லாமே மாறுது அப்படின்னாங்க. இந்த கெனிஷா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு எப்படின்னா famous pop singer. So famous pop singer எல்லா பாட்டிலையும் வருவாங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் வந்து அவங்களோட சிங்கிங்க்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டா வீடியோஸ்க்கு அவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய ஆள். ஸோ கோவாங்கிறது வந்து சுகபோகங்களுக்கு பெருமையான இடம். பலவிதமான விஷயங்கள் அதில் இருக்கும். எல்லா இடத்துலையுமே எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பணம் புழங்குற இடம். இப்போது கெனிசா ஃப்ரான்சிஸ் இதில் வந்து அவங்க வந்து ஒரு கோ பார்ட்னர் அப்படின்னு ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்களே, எங்களுக்கு அந்த இடத்துல தான் அந்த டவுட்டு கன்ஃபார்ம் ஆச்சு. ஓ, கோ பார்ட்னர் அப்படின்னும் போது இவ்வளோ தூரம் தைரியமாக இவருக்கு இருக்கிற கனவெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு தேவையான பணம், இந்த பணத்தை கொடுக்குறதுக்கு இன்வெஸ்டர்ஸ். இந்த இன்வெஸ்டர்ஸ் எங்கேருந்து வருவாங்கன்னா த்ரூ கெனிசா ஃப்ரான்சிஸ். கெனிசா ஃப்ரான்சிஸ்லேருந்து அழகாக கோவாவில் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அங்கே எல்லா பிஸ்னஸும் இருக்குது, எல்லா பிஸ்னஸ் இன்வெஸ்டர்ஸாக இருக்காங்க. இவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட்டாகவும் இருக்காங்க, ப்ளஸ் வந்து ஹீலராகவும் இருக்காங்க, ப்ளஸ் வந்து வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஃபேமஸ் சிங்கராகவும் இருக்காங்க. ஸோ that அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸை இன்வெஸ்ட் பண்ண புல் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஸோ இன்வெஸ்டர்ஸை புல் பண்ணி இவங்க இங்கே பண்ணுறதுக்கு கமிட்மெண்ட்டை கரெக்டாக கொடுக்கணும். ரவிக்கு எக்ஸிக்யூஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தெரியும். அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, ரெண்டு இடத்துலையுமே அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்குற அவுட்புட்டை டெலிவரி பண்ணி அந்த டெலிவரியில் வர அமௌண்ட்டை எடுத்து ஷேர் பண்ணி பிரித்து கொடுக்குறதா வேலை. ஸோ that இப்போ ரவிக்கு இந்த இடத்துலேருந்து எங்கேப்பா காசு இருக்குது அப்படின்னா, அவர் சொத்துக்கள் முடக்கிருச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ரவிக்கிட்ட காசு கிடையாது. அதான் உண்மையான உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு நிதர்சனமாக எங்களுக்கு புரிய வருது. கெனிஷா ஃப்ரான்சிஸ்ட்ட காசுக்கா கிடையாது, ஆனால் நேம் அண்ட் ஃபேம் இருக்குது. அதை வச்சுட்டு இன்வெஸ்டர்ஸ் புல் பண்ணுற அளவுக்கு அவங்ககிட்ட பணம் புழங்குற இடமும் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு தான் இவங்க ஒரு கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப்பில் உள்ளே இறங்கியிருக்காங்க. இது வந்து க்ரோத் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் எனிவேஸ் ரவிமோகனுடைய இந்த முன்னெடுப்புக்கு எல்லாருமே பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இந்த பாராட்டுகள் எல்லாமே படம் வெற்றி அடையும் பட்சத்தில் தான் தொடரும். ஒரு படம் தோல்வி அடைஞ்சுன்னா இன் இன் இந்த மேடையில் பேசின பல முகங்களும் திடீர்னு காணாமல் போகும். கேட்டால் வேலையில் பிஸி ஆகிட்டோம் மறந்துட்டோம்னு சொல்லக்கூடிய வாய்களும் வரும். ஏன்னா இது எல்லாமே நரம்பு இல்லாத நாக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ravimohan அப்படின்னு முன்னாடி எப்படி ஜெயம் ரவிக்கு ஜெயம் எப்பவுமே இருக்குமோ, இப்போ ரவிமோகனுக்கு அந்த ஜெயம் கூட வருமா வராதா அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.